இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க வளையல் பார்த்தீங்கன்னா பிளைன் வளையல். இது பிளைன்லேயே பார்த்தீங்கன்னா ஷைனிங் பிளைன் வளையல். இது பார்த்தீங்கன்னா வந்து நம்ம நார்மல் பிளைன் வளையல் கிடையாது. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்போ எப்படி பார்த்தாலுமே வந்து கொஞ்சம் வளையல் வந்து கொஞ்சம் முனி மினுமினுப்பு தெரியும் பிளைன் வளையலில். இது பார்த்தீங்கன்னா நம்ம எப்போதுமே பாக்ஸ் வளையல் பார்த்தோம்னா பாக்ஸ் வளையலுக்கு வந்து பன்னெண்டு டஜன் வரும். இந்த வளையல் இந்த பாக்ஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா பதினெட்டு டஜன் வரும். இது பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸுக்கு வந்து பதினெட்டு டஜன் பாருங்கள். மேலே ஆறு டஜன், நடுவில் ஆறு டஜன், கீழே ஒரு ஆறு டஜன், மொத்தம் வந்து பதினெட்டு டஜன் வரும். ஒவ்வொரு கலருக்கும் வந்து ரெண்டு ரெண்டு கொடுத்துருப்பாங்க பாருங்க. இதில் க்ரீனில் ரெண்டு, அப்புறம் பிங்க்கில் ரெண்டு, ப்ளூவில் ரெண்டு, இது ஒரு மாதிரியான கோல்டன் எஃபெக்டில் ரெண்டு, அப்புறம் இந்த லைட் க்ரீனில் ரெண்டு, ஆரஞ்சில் ரெண்டு, அப்புறம் பார்த்தீங்கன்னா டார்க் ஆரஞ்சு, அப்புறம் டார்க் ப்ளூ, அப்புறம் பிளாக்கு இப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் வந்து இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டு கலரு, எட்டு கலர் வந்து டபுள் டபுளாக கொடுத்து மொத்தம் பதினாறு டஜன் கொடுத்துருப்பாங்க பாருங்க. இது ஒரு பாக்ஸ். அப்புறம் இந்த இது வந்து கொஞ்சம் மாறும். இது பார்த்தீங்கன்னா வந்து ஏ பாக்ஸு பி பாக்ஸ்ன்னு சொல்லிட்டு கலர் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும் பாருங்கள். இது ஒரு கலரில் வரும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஒரு கலரில் கொஞ்சம் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகும் பாருங்கள். அதுக்கு இது ஒரு பாக்ஸ் வந்து ஃபுல்லாக டூ சிக்ஸ் கேட்டிருந்தாங்க. டூ சிக்ஸ் ஃபுல் பாக்ஸ் வந்து நம்ம டெலிவரி பண்ண போகிறோம் இன்றைக்கி ஒரு கஸ்டமருக்கு. நான் வளையல பிரித்து காட்டுறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் பாருங்கள். இது பாருங்கள், நான் இப்போ எடுத்துருக்கிறது வந்து ஒரு பிளாக் கலரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் பாருங்கள். ரெட் கலர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெட் கலர் வந்து நம்ம நார்மலான பிளைன் வளையல பார்த்தீங்கன்னா அப்படியே செக்கச்சேவேன்னு ரத்த கலரில் வெறிக்கிற மாதிரி இருக்குது. இது வந்து கையில் போட்டிங்கன்னா உங்களுக்கு வெறிக்காது. சில கஸ்டமர் வெறிக்காத மாதிரி கலர்ஸில் கேட்பாங்க. அந்த மாதிரி கலரில் இருக்க பிளைன் வளையல் இது பார்த்தீங்கன்னா ஒரு நல்லாவே பிளைன் வளையல ஒரு மினுமினுப்பு கொடுத்துருக்காங்க பாருங்கள். எப்படி பார்த்தாலுமே நமக்கு ஒரு சைனிங் தெரியும் வளையல். எப்படி திருப்பலாம் எப்படி திருப்பலாம் ஒரு ஒரு கலர் வந்து ஒரு ஓரளவுக்கு சைனிங்காக தெரியும். இப்படி பார்க்கும்போது தெரியும், சைனிங் தெரியுது பாருங்கள். இது வந்து நான் ஒன்று ஒரு வளையல் வந்து பிளாக்கு, பிளாக்கு வந்து அந்த அளவுக்கு வெறிக்காது. இது பார்த்தீங்கன்னா ரெட் அந்த அளவுக்கு வெறிக்காது பாருங்கள். நான் நார்மல் பிளைன் வளையலையும் காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு இதுக்கு எப்படி இருக்குன்னு டிஃப்ரெண்ட் பாருங்கள். இப்போ நார்மல் பிளைன் வளையல் காட்டுறேன். இது பாருங்கள், அந்த ப்ளூ கலர் வந்து நார்மல் பிளைன் வளையல். இது பார்த்தீங்கன்னா ஒரு உருண்டை டைப்லான பிளைன் வளையல். இது பார்த்தீங்கன்னா வளையல் வந்து திக்னஸ் கொஞ்சம் ரேட்டு, வளையலோட திக்னஸ் வந்து கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது. ஆனால் இந்த பிளைன் வளையலுக்கு இந்த வளையலுக்கு பிளைன் வளையலுக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரேட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் வரும். ரேட் டிஃப்ரெண்ட் ஆகும்போது வளையலோட குவாலிட்டி அந்த அளவுக்கு இருக்கும். நீங்கள் ரேட் அதிகமாக இருக்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து வளையலோட குவாலிட்டி இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா நிறைய ஜாயிண்டஸ் வரும் பாருங்கள் வளையலில் பார்த்தீங்கன்னா. இல்லை பாருங்க, கிட்ட க்ளோஸ்அப் காட்டும்போது பாருங்கள், இந்த இடத்துல ஜாயிண்ட் வருது பாருங்கள். வளையலோட ஜாயிண்டஸ் வந்து இதில் நிறையா வரும். இதில் வந்து இந்த மாதிரி வளையல் வந்து ஜாயிண்டஸ் வந்து அளவுக்கு கம்மியாக தான் இருக்கும். உங்களுக்கு அந்த அளவுக்கு வளையல் வந்து ஜாயிண்டஸ் வராது. இப்போ பார்த்தீங்கன்னா வளையலோட திக்னஸ் கம்மி, இது வளையலோட திக்னஸ் ஜாஸ்தி. ஆனால் சைனிங்காகவும் இருக்கும் வளையல். போடுறதுக்கு வந்து கொஞ்சம் லுக்காக இருக்கும் வளையல். சைனிங்காக இருக்கனால கொஞ்சம் லுக்காக இருக்கும். கொஞ்சம் கிரா கிராண்டாக வேண்டாம், உனக்கு சிம்பிளாக இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி வளையல் சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வளையல் சூஸ் பண்ணிக்கலாம். கோயில் கொடுக்குறவங்க கூட வந்து யூஸ் பண்ணிக்கலாம். Thank you.